ஹலோங்க, welcome back to Ani Saanku. Firstly disclaimer கொடுத்துட்றேங்க. செம ஃபுட்டியாக இருக்கவங்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இல்லை நான் டயட்டில் இருக்கேன் அப்படின்னா இது உங்களோட ரிஸ்கில் விட்டுறாங்க. ஏன்னா கிரேவிங்ஸை இது கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி வந்து நாங்கள் மைசூரில் இருக்க நெக்ஸஸ் மாலில் பார்பிக்யூ நேஷனுக்கு தாங்க போயிருக்கோம். இங்கே வந்து நாங்கள் இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வருவோம். ஆல்ரெடி ஒரு 3-4 டைம்ஸ் வந்து சாப்பிட்ருக்கோம். எப்போவுமே எங்களுக்கு வந்து பர்த்டேஸும் ஆனிவர்சரியும் என் குழந்தையோட பர்த்டேவும் எல்லாமே ஒன்றா வரிசையாக வரும். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து வச்ச மாதிரி நாங்கள் ஒரு நாள் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே போய் சாப்பிட்டுட்டு வர்றது எங்களோட என்ஜாய்மெண்ட். இங்கே வந்து ஆம்பியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. பார்க்குறதுக்கே ஃபுல்லாக வியூஸ் எல்லாமே ஒரு மாதிரி ஹில்ஸ் மாதிரி ரொம்ப பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃபுட் கார்னிவல் ஃபெஸ்டிவல் போகிறதுனால இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் எக்ஸ்ட்ரா தாங்க பே பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்ஸ் கொடுக்குறாங்க. இங்கே பண்ணுற ஒரு பெரிய தில்லாலங்கடி வேலை என்னென்னா, நம்ம வந்து unlimited food, non veg, starters அந்த மாதிரி சாப்பிட தான் போவோம். பட் முன்னாடியே அவங்க வந்து பானிபூரி, பஜ்ஜி, அப்புறம் வெஜ் ஐட்டம்ஸு, பொட்டேட்டோஸு இதெல்லாம் கொடுத்து ஃபில் பண்ண தான் பார்ப்பாங்க. அப்போ வந்து நம்ம அதெல்லாம் கம்மியாக சாப்பிடுவோம்ல, ஸ்டார்டர்ஸு, நான்வெஜ்ஜெல்லாம். நம்ம இல்லை வேண்டாம் போதும் அப்படின்னு சொன்னாலுமே, இல்லை மேம் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், இதை ட்ரை பண்ணுங்க அப்படி இப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ அப்படி வந்தது தாங்க இந்த பஜ்ஜி, சொஜ்ஜி, இந்த சமோசாஸ், அப்புறம் பொட்டேட்டோஸ்லாம். கடைசியில் வந்து இது ஏதோ கீமா மாதிரி கொடுத்தாங்க. கீமாவும் ஒரு பன்னும் கொடுத்தாங்க, பாவ் பஜ்ஜி சாப்பிட்ற மாதிரி. இது கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அந்த சமோசாக்குள்ளே கொஞ்சம் கீமா ஃபில்லிங் வச்சுருந்தாங்க, அதுவுமே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டாங்க பாருங்கள், ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்களா. அதுக்கப்புறமா நம்ம கேட்கவே இல்லை, பன்னீர் வைப்பாங்க. அப்புறம் வந்து சிக்கன் விங்ஸ் வச்சாங்க, அது கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஒரு மாதிரி ஹனி டேஸ்ட்டோடு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சிக்கன் கோஷ்னு ஒன்று வச்சாங்க, அது சுத்தமாக நல்லா இல்லைங்க. அது எல்லாமே கொஞ்சம் வேஸ்ட்டாக தான் போச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டார்டர்ஸ் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. இதுதான் சொன்னேன், இது நல்லாவே இல்லைங்க, சுத்தமாக நல்லா இல்லை. இப்போ தான் மெயின் ஸ்டார்டர்ஸே வர ஆரம்பிக்குதுங்க. மெயின் ஸ்டார்டர்ஸில் வந்து என்ன வரும்னா நமக்கு சிக்கன், அதுக்கப்புறம் ஃபிஷ் வரும், கொஞ்சம் சாஃப்டாக ஃபிஷ் பீசஸ் வரும், அப்புறம் ப்ரான்ஸ் வரும். சிக்கன் மட்டும் மானாவாரியாக நிறைய கொடுப்பாங்கங்க. பட் ஃபிஷ்ஷும் ப்ரான்ஸும் நம்ம கேட்டால் தான் வரும். இல்லைன்னா ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்டீக்ஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க. அப்படியே மீறி நம்ம கேட்டாலும் ஃபிஷ்ஷு வருமே தவிர இந்த ப்ரான்ஸு ஆளுக்கு 2ஓ 4ஓ தவிர அதுக்கு மேலே வராது. நான் அந்த ஃபுட் கார்னிவல் சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அதில் வந்து இதெல்லாமே இன்க்ளூடட். இந்த ட்ரம் ஸ்டிக் சிக்கனு, அதுக்கப்புறம் சிக்கன் ஸ்டீக்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ட்ரம் ஸ்டிக் நல்லா இருந்துச்சு, பட் இந்த ஸ்டீக் ஒன்றும் அவ்வளோ நல்லா இல்லை. இப்போ மெனு காமிக்கிறேன். தெய் வடை வச்சுருந்தாங்க. அப்புறம் பானிபூரி வந்து ஸ்பெஷலாக நம்மளுக்கு டேபிளுக்கு வர்றதுக்கு பதிலாக அங்கேயுமே கூட ரெடியாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து ஐஸ்கிரீம் கவுண்டருங்க. இங்கே நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் ஆஃப் குல்ஃபீஸும் ஸ்கூப்ஸ்க்கும் கிடைக்கும் நம்மளுக்கு. இது ஸ்ட்ராபெரி ரோலு, அது எல்லாமே வந்து சாலட், ஃப்ரூட் சாலட். இது வந்து கிரேப்ஸ்னே நினச்சேங்க, பட் அது சாக்லேட் பாலாம். இது வந்து கம்மிஸு, எவ்வளோ சுகர் போட்டு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அப்புறம் கீழே வந்து ஏதோ க்ரன்ச்சியாக அந்த மேரிகோல்டு பிஸ்கெட் வச்சு ஏதோ க்ரீம் வச்சு பண்ணியிருந்தாங்க. இது வந்து கப் கேக்குங்க. அதுக்கப்புறம் இது வெஜ் சூப்பு, இது சிக்கன் சூப்பு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு பப்பட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. வெஜ் தம் பிரியாணி இருந்துச்சு. அப்புறம் கீ வேணால் போட்டுக்கிறதுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறமா தந்தூரி கீ ரோஸ்ட் சிக்கன் பிரியாணி, இது ஓரளவு கொஞ்சம் நல்லா தாங்க இருந்தது. முகலாய் சிக்கன் கிரேவி தம், அப்புறமா வந்து மலாய் சிக்கன் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம டயட்லாம் சொல்லவே முடியாது, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுறதுக்கு டெம்டிங்காக நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பஜ்ஜீஸ்லாம் வேணும்னா திரும்ப வந்து அவங்க ஹீட் பண்ணி கொடுக்குறதுக்காக வச்சுருந்தாங்க. சமோசா, இந்த சமோசா ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
அதுக்கப்புறம் சாலட்ஸ், நம்ம கவுண்டர் இந்த ஃபுல்லாமே வந்து சாலட்ஸ், ஹெல்த்தியான ஐட்டம்ஸு, ஸ்ப்ரவுட்ஸு இந்த மாதிரி தான் நிறைய இருந்துச்சு. வெஜ் நூடுல்ஸ் வந்து ரீஃபில் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது ஹாட் சில்லி சாஸு. இது ரைஸும் தாலும் வச்சுருக்காங்க வெஜ் ஆப்ஷனுக்காக. நெக்ஸ்ட் வந்து பாலக் கோஃப்தா கறி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒயிட் சாஸ் பாஸ்தா வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வெஜ் ஆப்ஷனுக்காகங்க. ஃபுல்லாக வெஜ்ஜீஸ்லாம் போட்டு பீஸ்லாம் போட்டு நல்லா பண்ணியிருந்தாங்க. இது எக் மசாலா ஃபிஷ் கறி. நமக்கு வேணும்னா நானுமே ரெடி பண்ணி தராங்க. இது வந்து சிக்கன் ஹலீம். இந்த செட்டப் பார்த்து தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எவ்வளோ அழகாக அதுக்கு கீழே வந்து ஒரு ஹீட் வரத்துக்காக வச்சு அது மேலே அதை வச்சுருந்தாங்க. பட் நான் இதெல்லாம் டேஸ்ட் பண்ணல. அப்புறம் வந்து இது குருமா, மட்டன் குருமா. அப்புறம் வந்து கோஷ், மட்டன் கோஷ். சாப்பிட்ட ஃபுட் ஐட்டம்ஸ் என்னமோ நிறையவே இருக்குங்க. பட் நம்ம ஜஸ்ட்டு டேஸ்டிங் கூட நம்மளால் மொத்தத்தையுமே கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட டம்மி ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து டெசர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. ப்ரௌனீஸுமே சின்ன சின்ன பீசஸாக. அப்புறம் மூங் தால் ஹல்வா, குலாப் ஜாமுன், பாயாசம் இதெல்லாமே இருந்துச்சு. ஃப்ரூட் சாலடும் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்களேன், ஒரு ஆஃப் லெமன் கட் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து ஒரு கிராம்பு வச்சுருந்தாங்க. மேபி அங்கே வந்து எந்த ஸ்மெல் வரக்கூடாதுன்ட்டா, இல்லைனா ஏதாச்சும் ஃப்ளைஸ் வரக்கூடாதான்னு சொல்லிட்டான்னு தெரியல. அப்புறம் ஃபுல்லாக நம்மளுக்கு ஸ்வீட்ஸ் தாங்க. Different varieties of sweets, puddings, அப்புறம் பர்ஃபீஸு இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. மேலே இது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. கண்டெய்னர் எடுக்கலான்னா நல்லா ஸ்டிக் ஆகிட்டு இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா அது என்னோடய ஃபேவரட் ஃபிர்னி. அப்புறமா அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். இந்த பஃபீஸ்லேருந்து இந்த கொஞ்சம் கேக் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். அப்புறம் கஸ்டர்ட், இதுவுமே ஒட்டிக்கிச்சோ என்னமோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பார்த்து எடுத்தேன். இதுவுமே பஃபி தாங்க. எவ்வளோ ஃபுட் வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் நம்மளால் சாப்பிட முடியல. இப்போ நான் வீடியோவில் இது ரெக்கார்ட் பண்ணிவிட்டு பார்க்கும்போது தான் பார்க்குறேன், சே இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணியிருக்கலாமோன்னு சொல்லிட்டு. பட் அங்கே வந்து நம்மளால் சுத்தமாக சாப்பிட முடியலைங்க. அப்புறம் எனக்கு தேவையானது மெயினாக இந்த சாலட்ஸு, இந்த ஸ்ப்ரவுட்ஸு இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் இருக்கிற இடத்த நிரப்பிட்டேங்க. ஸோ ஹெல்த்துக்காக சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் டேஸ்ட் பட்ஸை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஸ்வீட்ஸு, கொஞ்சம் லைட்டாக கேக்கு, கொஞ்சம் ஐஸ்கிரீம் இதெல்லாமுமே எடுத்துக்கிட்டேன். நான் காமிச்ச இத்தனை ஃபுட் வெரைட்டிஸில் உங்களுக்கு ஏதாச்சும் ஃபேவரட்டிஸ் இருக்கா? இதில் இருந்திருந்தால் எதை ட்ரை பண்ணியிருந்திருப்பீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சே சங்கரி, நீ இதை மிஸ் பண்ணிட்டியோ, இதை நீ ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம், டயட்டெல்லாம் கொஞ்சம் தூரமாக வச்சுட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஏதாச்சும் ஃபுட் இருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இத்தனை வெரைட்டியான ஃபுட்ஸ்க்கு ஒரு பர்சனுக்கு 1099 ருபீஸ்ங்க. கிட்டுக்கு மாத்திரம் 429. இது வந்து நான்வெஜ்ஜுக்கு. இது ஒர்த்தான்னு சொல்லுங்கள். எல்லா டேக்ஸ் எல்லாம் போக 3000 ஆயிடுச்சுங்க.
Thank you சொல்லுங்க. இல்ல இல்ல பரவாயில்ல. நான் ஓகே. Happy birthday.
என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. உங்களோட ஒப்பீனியன்ஸை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்க.